அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். பிரெட் ஸ்லைசஸ் அப்புறமா வெங்காயத்தை வச்சு ஒரு அருமையான ஸ்நாக் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் இன்றைக்கி ஒரு 4 ப்ரெட்டை இந்த மாதிரி நல்லா பிச்சு மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதோட கூடவே வந்து ஒரே ஒரு வெங்காயம், அதையும் வந்து இந்த மாதிரி பெருசாக கட் பண்ணி அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயத்தை ஒரு 5-6 துண்டமாக கட் பண்ணி அதையும் உள்ளே ஆட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் விட வேண்டாம், தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த வெங்காயத்திலே கொஞ்சம் நீர்த்தன்மை இருக்கும். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், மிக்சி ஜாரில் நம்ம வந்து அந்த ப்ரெட்டு, வெங்காயம், அதுக்கப்புறம் பச்சை மிளகாயை அரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்சம் கூட தண்ணி விடலை. பாருங்கள், தண்ணி விடாமையே இந்த அளவுக்கு சரியான பதத்தில் இருக்குது. இப்போ அதை வந்து நான் ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதில் நம்ம வரிசை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக மட்டும் நம்ம பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பை வந்து நான் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கலாம், அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூடவே வந்து 4 ஸ்பூன் கடலை மாவு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் தண்ணி சேர்க்கலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு தடவை நம்ம நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் வந்து தண்ணி சேர்த்துட்டு நம்ம இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து பொரிக்கிற பதத்துக்கு வந்து நம்ம இதை கலந்து எடுத்துக்கணும். கையில் வந்து கொஞ்சமாக எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிக்கிற மாதிரி இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கேற்றவாறு நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பொரிக்க ஆரம்பிக்க வேண்டியதான். கடாயில் வந்து எண்ணெய் வச்சுருக்கோம். பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் நம்ம ரெடி பண்ண மாவுலேருந்து இந்த மாதிரி உதிரி உதிரியாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சு எடுக்க வேண்டியதான். நல்லா ஒரு சைடு வந்து ரெடி ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதை வந்து மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வந்து நீங்கள் மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப தண்ணி விடாமல். ஒரு சைடு ரெடி ஆனதுக்கப்புறம் அப்படியே மெதுவாக எடுத்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது வந்து நல்லா சூடாக சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அப்படியே திருப்பிக்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா ப்ரௌனிஷாக மொறு மொறுன்னு சூப்பராக ரெடி ஆகிடுத்து. அப்படியே வந்து நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி நீங்கள் மீதி எல்லா மாவுக்கும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான ஈவினிங் டைம் ஸ்நாக் அருமையாக ரெடி ஆகிடுத்து. ப்ரெட்டு மட்டும் இருந்தால் போதும், டக்குன்னு வெறும் 10 நிமிஷத்தில் நம்ம இந்த ஸ்நாக்ஸை வந்து செஞ்சிடலாம். கண்டிப்பாக எல்லோரும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.